அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த சோகமான நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய சூழலில் இருக்கிறேன். நம்முடைய ஆறுமுக மங்கலத்திற்கு ஏறக்குறைய பத்து பதினைந்து வருடங்களுக்கு முன்பு இந்த பகுதியில புதிய தமிழகம் கட்சியினுடைய கொடியேற்ற விழா நிகழ்ச்சிக்காக வந்தபோது உங்களை எல்லாம் சந்தித்திருக்கிறேன். இன்று நம்முடைய கிராமத்தை சேர்ந்த கவின் என்ற மென் பொறியாளர் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று நெல்லையில் மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த படுகொலையை நாம் மிக மிக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சம்பவம் என்னுடைய கவனத்திற்கு உடனடியாக நான் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் ராமர் அவர்களுக்கு போன்ல அழைத்து இது போன்ற ஒரு செய்தி வந்து திருநெல்வேலியிலிருந்து வருகிறது, இது என்ன என்று விசாரி என்று நான் சொன்னேன். அவர் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்றார். ஐயா, அங்க யாருமே உற்றாரோ யாருமே இல்லை, யாரிடத்திலே கேட்பது என்று கூட என்னால் முடியல அப்படின்னு அவர் வந்து, ஏன்னா வந்து அப்பதான் மூன்றரை மணிக்கு தான் சம்பவம் நடந்திருக்குது. அப்போ பெற்றோர்கள் அங்கே யாருமே மருத்துவமனைக்கு வந்திருக்க வாய்ப்பில்லை. உடனடியாக நான் வந்து அங்கே இருக்கக்கூடிய சில நண்பரிடத்துல ஃபோன் செய்து என்ன நடந்தது என்று இது குறித்து விசாரித்தேன். அவர்கள் ஓரளவுக்கு சம்பவத்தை தெரிவித்தார்கள். அதனுடைய அடிப்படையில் தான் இரவு ஒன்பதரை மணிக்கே முதல் முறையாக இந்த சம்பவம் வந்து வெளியே அரசியல்வாதிகள் கூட எந்த அரசியல்வாதிக்கும் தெரியாத நிலையில் கூட இவர் தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த கவின் என்ற இளைஞர் எவ்வாறு வந்து ஆணவ அல்லது கௌரவ கொலையாக அவர் செய்யப்பட்டிருக்கிறார், அதுக்கு நம்முடைய கண்டனத்தை பதிவு செய்கிறோம் என்று தெரிவித்ததோடு முப்பதாம் தேதி அன்று உடனடியாக ஷியாமை இங்கு அனுப்பி வைத்து எல்லோரையும் சந்திக்க ஏற்பாடு செய்து முப்பத்தி ஒன்றாம் தேதி புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஆயிரக்கணக்கான மக்களை திரட்டி நெல்லையிலே மிக பிரமாண்டமாக ஆர்ப்பாட்டம் செய்தோம். இப்பொழுது இந்த வழக்கினுடைய போக்கு இன்னும் வந்து நாம் வைத்த கோரிக்கை ஒன்று நிறைவேறாமல் இருக்கிறது. முதல் நாளிலே இருந்து மதிப்புக்குரிய சந்திரசேகர் அவர்களும் கவினுடைய தாயாரும் இந்த கொலை சம்பவத்தில் சுர்ஜித்துக்கு மட்டும் தொடர்பு மட்டும் இல்லை, அவருடைய பெற்றோர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. எனவே அவர்களையும் இந்த வழக்கிலே சேர்க்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அவங்க இரண்டு பேருமே காவலர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே அவர்களை வழக்கிலே பதிவு செய்ய சேர்ப்பதற்கு அல்லது வழக்கு பதிவு செய்வதற்கு கூட மிகவும் யோசித்தான் சேர்த்திருக்கிறார். பிரேதத்தை வாங்காமல் முதல் நாள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறீங்க. அதுக்கெல்லாம் பிறகு அந்த வழக்கில் வந்து அவர்கள் இரண்டு பேர் சேர்க்கப்பட்டார்கள். அதுக்கு பிறகு அமைச்சர்கள் வந்தார்கள், எம்பி வந்தாங்க, எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்தாங்க. வந்தாலும் கூட கடைசி அந்த பிரேதத்தை வாங்குவதற்கு முதல் நாள் அவங்க தந்தையை கைது செய்தார்கள். ஆனால் இன்று வரையிலும் அந்த சுர்ஜித்தினுடைய தாயாரை கைது செய்யவில்லை. அதில் நான் வந்து மிக உறுதியா இருக்கணும். இது வந்து ஏதோ சாதாரணமான ஒரு சம்பவமாக நீங்கள் வந்து யாரும் பார்த்து விடக்கூடாது. இது நான் ஏன் இதை வந்து இவ்வளவு தீவிரமாக எடுத்தேன் என்று சொன்னால், கவின் என்ற ஒரு நபருக்கு எதிராக நடந்த சம்பவம் அது. கவின் என்ற தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவன் என்பதற்காகத்தான் கொலை செய்யப்பட்டானே தவிர, சாதாரணமான வேறொரு சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தால் அவங்க சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவன் இருந்தால் கொலை செய்யப்பட மாட்டான். அப்போ எனவே இந்த தாக்குதல் என்பது, இந்த கொலை என்பது தமிழ்நாட்டினுடைய மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய, வேளாண்மையை அடிப்படையாக கொண்டு வாழக்கூடிய, தமிழ் மொழி மட்டும் பேசக்கூடிய ஒரு தமிழ் சமுதாயத்தின் மீது பகுதியில இதே போல இந்த ஸ்ரீவைகுண்டம் பகுதியில ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து பதினாறு வரையிலும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. நான் ஸ்ரீவைகுண்டத்துல புதிய தமிழக கட்சியினுடைய பொறுப்பாளர் இருந்த பாஸ்கர் கொலை பண்ணாங்க. அதே போல ஸ்ரீவைகுண்டத்துல நாவலூர்ங்கிற இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஆறுமுகராஜாங்கிற இளைஞரை கொண்டாங்க. அதுவே செல்லத்துரை முத்துலட்சுமியை கொண்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த சமுதாயத்தை மிக எளிதாக அற்ப விஷயங்களுக்காக அந்த முத்துலட்சுமியும் செல்லத்துறையும் முத்துலட்சுமி இடத்திலே மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தவறாக நடக்க முற்படுகிறார்கள். செல்லத்துரை போய் எஸ்பி கிட்ட புகார் கொடுக்கிறாரு, இது மாதிரி இந்த பெண்ணிடத்திலே தவறாக நடக்கிறார் என்று சொல்லி பிசிஆர் வழக்கு பதிவு செய்றாங்க. அந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்ததற்காக இரண்டு மாதங்களுக்கு பௌர்ணமி என்று அவர்கள் கொல்ல போரோட பட்ட பகலே வெட்டி கொல்லப்படுகிறார். அப்ப இந்த நாட்டில் எங்க இருக்கு சட்டம் இருக்குது, எங்க ஒழுங்கு இருக்குது, எங்க இந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குது, சமத்துவம் இருக்குது, சகோதரத்துவம் இருக்குது?
எல்லாருக்கும் இது மாதிரி நடக்கிறது இல்லை. இந்த தென் தமிழகத்துல மிகப்பெரிய அளவுக்கு குறிப்பிட்டு குறிவைக்கப்படக்கூடிய சமுதாயமாக நம்முடைய தேவேந்திர சமுதாயம் இருக்கிறது. எந்த அரசியல் கட்சியும் அவர்களுக்கு ஓட்டு மட்டும்தான் குறிக்கோளா இருக்கு. தேர்தல் நேரத்தில் ஏதாவது பல வாக்குறுதிகளை கொடுக்கிறார்கள், முற்போக்கா பேசுறாங்க. தேர்தல் முடிந்த பிறகு இந்த மாதிரி சம்பவங்களை கண்டிப்பதற்கு யாரும் முன்வரதே இல்லை. அப்போ நாம் தனித்து விடப்படுகிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய தாய்மார்களும் இளைஞர் நண்பர்களும் பெரியவர்களும் நாம் ஏன் மிகவும் ஒற்றுமையா இருக்கணும், ஏன் ஒரே அணியா இருக்கணும், ஒரே சிந்தனை இருக்கணுங்கிறதுக்கு தான் காரணம். கவின் ஒன்று சாதாரணமான நிலையில் இல்லை. பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் விரலிட்டு எண்ணக்கூடியவராக தான் இருக்க முடியும். இப்போ சமூக அந்தஸ்துல அவங்க அப்பாவும் சாதாரணமான இல்லை, அவர் ஒரு பெரிய விவசாயி. அவங்க தாத்தா ஏறக்குறைய முப்பது வருடங்களாக இந்த பகுதியினுடைய ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறார், ஆசிரியராக இருக்கிறார். இதை விட இந்த சமூகத்தில் வேற என்ன பேக்ரவுண்ட் வேணும், பின்பலம் வேணும்? அப்ப இத்தனை இருந்தும் கூட எப்படி பார்த்தார்கள் என்று சொன்னால், இவர் பள்ளரு, இவங்க தாழ்ந்தவங்க அப்படிங்கிற அந்த பார்வைதான் இந்த சமுதாயத்தின் மீது வந்து பல தாக்குதல்களை தொடுக்க நினைக்க தோணுது. எனவே இதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியாதில்லை. கடந்த அரை நூற்றாண்டு காலமாக நான் வந்து இது தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய படுகொலைகள், அதே வடக்கு நடக்கக்கூடியது, மேற்கு நடக்கக்கூடியது, எல்லா விஷயத்தையும் எடுத்து போராடி கொண்டே வருகிறோம். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் நான் வேண்டிக் கொள்ள விரும்புவது, கவின் படுகொலையோடு தென் தமிழகத்திலே இந்த சாதி ரீதியான படுகொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அதற்கு வந்து நம்முடைய ஆறுமுகமங்கலமாகட்டும், ஒரு சுற்றுவட்டார கிராம மக்களாகட்டும், நீங்க எல்லாம் கொஞ்சம் கை கொடுக்கணும், கொஞ்சம் ஒத்துழைக்கணும். நீங்க பெருசா எல்லாம் ஒன்றும் ஒத்துழைக்க வேண்டியதில்லை. நாங்கள் எந்த லைன்ல போயிட்டு இருக்கிறோம், எதை ஏற்று போராடுறோம், எதுக்காக போராடுறோம், அதை மட்டும் நீங்க கவனிச்சு ஆதரவு கொடுத்தா போதும், வேற ஒன்றும் வேண்டியதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கொடியங்குளம் நிகழ்ச்சி நீங்க அப்பெல்லாம் வந்து நாம் மிகப்பெரிய போராட்டம் நடத்தும் போது சட்டமன்ற உறுப்பினராக ஏறல மிகப்பெரிய கூட்டத்தை நடத்துறோம். அப்பெல்லாம் இதே ஆறுமுகமங்கலத்திலிருந்து எல்லோருமே வந்து நீங்க கலந்துக்கிறீங்க. தாமிரபரணி மாஞ்சோலை தேயிலை தொடர்க்கு நீங்க எல்லாம் வந்து போராடிக்கிறீங்க. இடைப்பட்ட காலத்திலே ஒரு சின்ன இடைவெளி ஏற்பட்டிருக்கிறது. அந்த இடைவெளியை கூட நீங்க எல்லாம் குறைக்கணும். நம்ம இந்த சமுதாயம் பாதுகாப்பா இருக்கணும்னா நாம எல்லாம் ஒற்றுமையா இருந்தா தான் சாதிக்க முடியும். பாருங்க, தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய படுகொலை நடந்திருக்குது. அந்த கொலை பண்ணாமையா இருப்பாங்கன்னு போடுறான், வாட்ஸ்அப்ல போடுறான், சமூக வலைதளத்துல எழுதுறான். அதை கண்டிக்கிறதுக்கு யாருமே இல்லை. எப்படிடா வந்து நீ வந்து கலப்பு திருமணத்தை விட்டு ஒரு கொலையை எப்படி ஆதரிக்கிறது?
நாம் என்ன வந்து கொலை ஆதரிச்சா வந்து இவ்வளவு நேரம் பேசுறோம். இந்த நாட்டுல எந்த விதமான சண்டை இருக்கக்கூடாது, சச்சரவு இருக்கக்கூடாது. அவரவர் உழைக்கிறார்கள், அவரவர் வாழ்க்கையில முன்னேறி போகணுமே தவிர ஒருவர் இன்னொருடைய முன்னேற்றத்துக்கு இல்லைன்னா அது உன்னுடைய பெண்ணை நீ திருத்தணும். உன்னுடைய பெண்ணு வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய சூழ்நிலை வந்தால் பேசாம தான் இருக்கணும். அதுக்காக வந்து நீ அருவாள் எடுத்து உன்னுடைய பெண்ணாக இருந்தாலும் கூட கொலை செய்வதற்கு இந்த நாட்டில் சட்டம் இடம் கிடையாது. உன் பெண்ணைவே கொலை செய்வதற்கு உனக்கு வந்து அதிகாரம் இல்லை, சட்டத்தில் இடம் கிடையாது, உரிமை கிடையாது. அதே வந்து ஒரு கொலை குற்றம்ங்கிற போது இன்னொரு பெற்ற இன்னொரு பெற்றோர்கள் பெற்ற அந்த குழந்தையை வந்து நீ கை வைக்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இந்த நாட்டில், இந்த இந்தியா உலகத்துடைய எந்த பகுதியிலும் இது மாதிரி பட்டவர்த்தனம் நடக்கக்கூடிய ஒரு வன்முறைகளை ஆதரிக்கக்கூடிய சமுதாயம் கிடையாது. யாராவது ஒரு பெரிய அரசியல் கட்சி, திமுக அந்த தமிழ்நாட்டில் ஆட்சி ஆளுது, எல்லாருக்கும் நீங்க அறிக்கை கொடுக்கறது இல்லையா? ஆர் எஸ் பாரதி எல்லாருக்கும் தடுக்கி விடுறதுக்கெல்லாம் நீங்க அறிக்கை கொடுக்க எதுவும் நீங்க கொடுக்க கூடாதா? முதலமைச்சர் வந்து அஜித் குமாருக்காக நீங்க போன்ல அன்னையே பேசுறீங்களே, வருத்தம் தெரிவிச்சீங்களே, பேசக்கூடாதா? ஏன் அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா சுத்துறாரு, ஏன் ஒரு வண்டி இங்க இருந்து வந்துட்டு போக கூடாதா? அப்ப என்ன பார்க்கிறார்கள்? இந்த சமுதாயத்துக்கு நடந்திருக்கக்கூடியது அநியாயம் என்று பார்க்காமல் இதுக்கு ஆதரவு கொடுத்தா இன்னொரு சாதிக்காரன் கோவப்படுவான், அவனுடைய ஓட்டு கிடைக்காது. அப்ப என்ன அர்த்தம்? இருக்கக்கூடிய தேவேந்திர வேளாளர்கள், அது ஆறுமுகமங்கலமோ ஸ்ரீவைகுண்டமோ அல்வார்திருநகரியோ தூத்துக்குடியோ, அப்ப இந்த சனங்களுடைய ஓட்டுகளை நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு வாங்கிடலாங்கிற ஏளனமான பார்வை தானே அது. அதுக்கு எதுக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க? எல்லோருடைய இன்னும் சொல்ல போனா ஸ்ரீவைகுண்டத்துல நம்பர் ஒன் ஓட்டு தேவேந்திர வேளாளர் சமுதாயம். தூத்துக்குடி மாவட்டத்தில் திருநெல்வேலி, தென்காசி, தென் மாவட்டங்களில் நம்பர் ஒன் சமுதாயம் தேவேந்திர வேளாளர் சமுதாயம். இந்த சமுதாயம் போய் தினம் அறுவாள் வாழை வெட்டுறது கூட யாரையும் அறுவாள் எடுத்து வெட்டிட்டு இருக்கிறது இல்லை. நம்முடைய பெண்கள் எல்லாம் வாழை சுமந்தே அவருடைய வாழ்க்கையை இழந்துக்கிற மாதிரி இருக்குது அவங்க இதை வச்சு பார்க்கிறோம். அப்போ அவர்கள் அவர்களுடைய வயிற்று பிழைப்புக்காக வந்து அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது படித்த இளைஞர்கள் எங்கே பள்ளியில் பழகிறார்கள், கல்லூரியில் பழகிறார்கள், வேலை செய்யக்கூடியவர்கள் பழகிறார்கள். எந்த பெற்றோர் பின்னாடி பையன் வந்து எந்த பொண்ணு பழகிறான்னு பார்த்துட்டு இருக்க முடியும்? என்ன கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும்? உலகத்தில் நட ஆணும் பெண்ணும் விரும்புவது வந்து உலகத்தில் இல்லாத ஒரு நிகழ்வா? எது வந்து உலகத்தில் இல்லாதது? பத்தாம் கிளாஸ் பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிற போதே போயிடுறது இல்லையா? நீங்க அப்புறம் எதுக்கு சினிமா படத்துல காதல் காட்சி எழுதி கொண்டு வரீங்க? இலக்கியங்கள் அங்க இருக்க வந்து ஆணை பெண்ணை விரும்புவதை கொண்டு வரீங்க. எல்லா இதுலயும் திருமண மூலையெல்லாம் ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பக்கூடிய செய்திகள் எல்லாம் கொண்டு வந்துட்டு இருபத்தி ஒரு வயசு இருபத்தி ஏழு வயசு சாதாரண இன்னும் சொல்ல போனா கவின் எவ்வளவு ஒழுக்கமானவர் அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஏழு வயதும் கூட தாண்டியும் கூட தன்னுடைய பெற்றோருடைய வார்த்தையை மீறி ஒரு காரியம் செய்யாமல் இருக்குது. அவருக்கு அதுக்காக பாராட்ட. இன்னும் சொல்ல போனா நான் முதல்ல கேட்டேன் என்னடா வயசு அப்படின்னு, அவர் இருபத்தி ஏழு வயசுக்கு மேல வயசுன்னு சொன்னாங்க.
இப்ப இருபத்தி ஏழு வயசு அப்படின்னு ஒரு பள்ளிக்கூட பையன் பண்ணியிருந்தாலும் கூட இவன் எதுக்கு இந்த வேலையை நம்ம திட்டலாம். ஒரு காலேஜில் படிக்கிற பையன் இருந்தா கூட அவன் ஏன்டா பஸ்ஸையை படிக்கிற ஒரு காதல் வேணும்னு திட்டலாம். அந்த இருபத்தேழு வயசா வந்து இங்க இங்க இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சென்னையில போய் தான் சந்திச்சு இன்னைக்கு தூத்துக்குடியில் வீடு கட்டுற அளவுக்கு சொந்தமா வீடு கட்டுற அளவுக்கு வந்து தன்னை வந்து நிலைநிறுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர். அப்ப இந்த சமுதாயத்துல வந்து நீ நாங்க வளர்றதுக்கும் விட மாட்டீங்க, வளரலைன்னா இவங்களுக்கு வந்து இவங்களுடைய இல்லைக்கு எங்களுடைய குடும்பம் வந்து பெரிய உயர்ந்த குடும்பம் தாழ்ந்து விடும்னு சொல்லுவீங்க. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் என்ன, அரசாங்கம் வந்து பாகுபாடு இல்லாமல் நடக்கணும். ஆனா இன்னைக்கு அரசாங்கங்கள் பாகுபாடு இல்லாமல் நடக்கணும். எப்படியாவது நான் அதெல்லாம் பார்த்து நான் அறிக்கை கொடுத்த புரோக்கர்னு பார்த்தேன், சொன்னேன், அரசாங்கம் எப்படியாவது வந்து அந்த நாலு நாள் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து முப்பது முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள எப்படியாவது கவனிய உடலை பெற வைத்து அதை வந்து அடக்கம் செய்யணுங்கிறது தான் குறியா இருந்தாங்களே தவிர அவங்களுக்கு நீதி அந்த அம்மாவை கைது பண்றதுக்கு உண்டான எந்த நடவடிக்கை எடுக்கலையே. சரி, அன்னைக்கு அந்த அந்த அதுக்கு அதை அந்த நேரத்துக்கு அந்த அந்த டென்ஷனை குறைச்சு விட்டா போதும், அதுதான் பாக்குறாங்க. நான் அதனால நம்முடைய இந்த பகுதியினுடைய பல பகுதியிலிருந்து வந்திருப்பீங்க. முதல்ல நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். நீங்க கொஞ்சம் நிலவரத்தோடு இருக்கிறீங்க இல்லைன்னு சொல்லல, கடைசியில் நம்மை பார்க்கக்கூடிய பார்வை நம்மை தாழ்வாகத்தான் பார்க்கிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு தேவேந்திர சமுதாயத்தை சார்ந்தவர்களும் நினைக்கிறோம். அதை முதல்ல மனசுல இருக்கணும். நான் எந்த ஊர்லயும் போய் வேற பிற பகுதி நடக்கிற மாதிரி நீ போய் தேவர் பொண்ணை கட்டிட்டு வா நான் யார்கிட்டையும் அட்வைஸ் பண்றதில்லை. நாடார் பொண்ணை கூட்டிட்டு வான்னு நான் சொல்றதில்லை. எங்கிட்ட தனியாக யாராவது வந்தா கூட இந்த வேலை வச்சுட்டு எங்கிட்ட வராதுன்னு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன். யாராவது கூட்டிட்டு வந்தா எங்கிட்ட வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன். ஆனால் யாருடைய கண்ட்ரோல் கட்டுப்பாடும் இல்லாம ஐநூறு அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் சென்னையில வேலை செய்யறா இந்த திருநெல்வேலி இருக்கிறாங்க. அந்த பொண்ணு விருப்பம் இல்லைன்னா கவி நீ என்னை வந்து பார்க்காதப்ப நான் வந்து வேற முடிவு சொன்னா கவி வந்து பார்த்துக்க மாட்டாங்க. அப்ப அவர்கள் இவர்களுக்குள்ள நேசம் இருந்திருக்கிறது என்றுதானே தெரியுது. அப்ப இதுக்கு வந்து நீங்க பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும், இல்லை என்று சொன்னால் நீங்கள் விலகி போயிருக்கணும். அதை விட்டுட்டு நீ உங்க வீட்டுக்குள்ளே நீங்க போலீஸ் ஆபீசருடைய பிள்ளை எப்படி வளர்க்கணும், ஒரு ஆசிரியருடைய பிள்ளை எப்படி ஆசிரியர் வளர்க்கிறார்கள், அவன் டாக்டரா வளர்க்குறாங்க, என்ஜினியர் தமிழ் சொல்லி எப்படி வளர்த்துக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளை ஒரு என்ஜினியரா வளர்த்து ஒரு லட்சம் அறுபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு தயாராகிற அளவுக்கு வளர்த்துக்கிறாங்க. நீங்க போலீஸ் ஆபீசர் எப்படி வளர்த்துக்கிறீங்க? அவங்க அருவாளை பல அருவாளை வச்சு ட்ரைனிங் எடுக்கிறது தான் நீங்க வளர்த்துக்கிறீங்க. இந்த நாட்டில் எப்படி சட்டம் ஒழுங்கு இருக்கும், இந்த நாட்டில் இந்த போலீஸ் வச்சு எப்படி பாதுகாப்பா இருக்கிறது, இது எப்படி வந்து இந்த நாட்டில் வந்து அமைதி இருக்குன்னு சொல்ல முடியும்? அப்ப யார் ஒழுக்கத்தை விரும்புகிறார்கள், யார் அமைதியை நேசிக்கிறார்கள், யார் முன்னேற்றத்தை விரும்புகிறார்கள்ங்கிறதாவது வந்து இந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
நான் கடந்த ஐம்பது வருஷமா எல்லா கிராமங்களும் செல்லக்கூடிய எல்லா கிராமங்களும் நம்முடைய இளைஞர்களை பெரியவர்களை பார்த்து குடிக்காத, டாஸ்மார்க் போகாத, உன்னுடைய உடம்பை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், நம்முடைய பெண்களுடைய உடல்நிலையை பாரு, அப்படிதான் அட்வைஸ் பண்றோம். அதே போல வந்து நீ வந்து முதல்ல படிச்சு உன்னை நிலைநிறுத்திக் கொள். அதுக்கு பிறகு நான் இருபத்தஞ்சு வயசு திருமணம் செய்து வந்தாலும் திட்டுவேன், ஏன்டா இருபத்தஞ்சு வயசு முப்பது வயசு திருமணம் பண்ணுங்கடா அப்படின்னு. ஏன்னா முதல்ல உனக்கு தேவையானது ஒரு வீடு வேணும், ஒரு தொழில் வேணும், நிரந்தரமான வருமானம் வேணும். ஒரு பெண்ணை நீ கூட்டிட்டு வந்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சு கொண்டு வந்தா அந்த பெண்ணை காப்பாற்றுறதுக்கு வேணும். நீயும் வேலை இல்லை, கட்டிட்டு வருவதற்கும் வேலை இல்லைன்னா அப்பா அம்மா சம்பளத்தை எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? ஸோ இதெல்லாம் இப்படியெல்லாம் அட்வைஸ் பண்ணி தான் ஒரு சமுதாயத்தை வந்து நாம் வடிவமைக்கிறதுக்கு நாம் முயற்சி கொண்டு இருக்கிறோம். இந்த நேரத்துல அப்போ அவங்களுக்கு வந்து இந்த காதல் திருமணம் மட்டுமல்ல, கவின் வந்து இவ்வளவு படிச்சு வந்திருக்கிறான், இவ்வளவு சம்பளத்தில் இருக்கிறான், இவ்வளவு உயர்வாக்குறான், நல்லா இருக்கிறான், அதே அவங்களுக்கு தாங்கிக்க முடியாது. அந்த பொறாமையும் சேர்ந்துதான் அவனை கொலை செய்ய வச்சிருக்கான். அதனால நாம வசதியோடு இருக்கிறோம், பத்து ஏக்கர் நிலத்தோடு இருக்கிறோம், இருபது ஏக்கர் நிலத்தோடு இருக்கிறோம், மாடி வீட்டில் இருக்கிறோம், டூ வீலர் வச்சிருக்கிறோம். நமக்கு என்ன பாதிப்பு, நமக்கு என்ன ஆபத்து, நமக்கு என்ன அப்படின்னு அது ஆறுமுகம் உணர்ந்தக்காரோ அல்லது வேறு யாரோ இருந்து விடாதீர்கள். இந்த நாட்டில் இன்னும் சாதி அழியவில்லை, சாதி வெறியோடு தான் இருக்கிறார். அந்த சாதி வெறியோடு மட்டும் ஒன்றா இருக்க வேண்டுங்கிறதா இருக்கும். நீ சமுதாயமாக ஒன்றா இருந்தாலே, நீ எதிரிகள் கிட்ட போய் கைகட்டி நிக்காம இருந்தாலே, ஒன்றிய செயலாளர்கிட்ட போய் நிக்காம இருந்தாலே, அல்லது மாவட்ட செயலாளர்கிட்ட கைகட்டி நிக்காம இருந்தாலே, மந்திரின்னு ஒருத்தன் வந்தானா அவங்ககிட்ட போய் நிக்காம இருந்தாலே, மா எம்பின்னு ஒருத்தி வந்தானா அவர்கிட்ட போய் நிக்காம, உனக்கு மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது, உன்னால் சொந்த கால் நிக்க முடியும், கூலி வேலை செய்தாலும் கூட தேவேந்திர வேளாண் சமுதாயத்தை சார்ந்தவன் சுயமரியாதை நிற்பாங்கிறத மட்டும் நிர்வாக பண்ணு, அதுதான் உனக்கு பாதுகாப்பு. அதனால எந்த மந்திரியோ எம்பியோ எம்எல்ஏவோ உனக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது. கடந்த முப்பது நாற்பது ஆண்டு காலமாக கொடியமுறை எத்தனை சம்பவங்கள் நடந்தது? எப்படி இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் தமிழ்நாட்டில் தென் தமிழகத்தில் அமைதியை நிலைநாட்டியிருந்தோம். இப்ப ஏன் மீண்டும் வருது? நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் குறைகிற காரணம் தான். ஆளாளுக்கு மீண்டும் அரசியல் இயக்கங்கள் போறது காரணம் தான். அதனால தயவுகூர்ந்து நீங்கள் உங்களுக்கு இந்த சமுதாயம் நாம் ஒற்றுமையா சமுதாய உணர்வோடு இருந்தா தான் நம்மளுக்கு எந்த நேரத்திலையும் பாதுகாப்பு. அதுதான் உயர்வுக்கு வழிவகுக்கும். அதுக்காக நீ வந்து நாடாரோட சேர்ந்து இன்னொருத்தரோட சேர்ந்து பிள்ளைமாரோட சேர்ந்து தொழில் செய்யக்கூடாதுன்னு சொல்லு. பட் என்ன செய்தாலும் ஆடும் மெய்து ஒரு மேலத்துல மாடும் மெய்து பட்டிக்கு வரும்போது ஆடு ஆடு கிட்ட போகுது, மாடு கிட்ட போகுது. அந்த மாதிரி நீ உனக்கு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தில் நாம வளர்ந்தாலும் நமக்கு எந்த நேரத்திலும் சில ஆபத்துகள் இருக்கிறது. அப்படி ஒரு இல்லாத ஒரு நிலை உருவாகின்ற வரையிலும் நீ வந்து நீ சமுதாயமா இருந்தா தான் அதுக்கு பாடுபடக்கூடிய கட்சி அரசியல் ரீதியாக யார் உங்களுக்கு முகவரியா இருக்கிறாங்களோ, யார் உனக்காக முன்னாடி நிற்கிறாங்களோ அந்த இயக்கத்தின் அந்த கட்சியின் பின்னாடி தான் உங்களுக்கு பாதுகாப்பு. அந்த வகையில புதிய தமிழகம் கட்சி தான் வந்து இன்றும் இல்லை, இன்னைக்கு வந்து எல்லாரும் இந்த நேரத்துக்காக வந்துட்டு போயிருப்பாங்க. ஆனா இந்த வழக்கில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்ற வரையிலும் புதிய தமிழகம் விட்டுவிடாது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், இளைஞர் நண்பர்கள், நீங்கள் அனைவரும் சமூகப்பற்றோடு இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு புதிய தமிழகம் கட்சியா இருங்க. இது வந்து இருந்தா உங்களை யாரும் தொடவே முடியாது. இப்ப சொல்றேன், அவங்க தெரியும் யாரை தொடணும் யாரை தொடக்கூடாது. புதிய தமிழகம் கட்சிங்கிறது அது வந்து போயிட்டு இருக்கிற ஹை டென்ஷன் ஒயர், அதுல பட்டா அது சாக்கடி, மற்றது அப்படி இல்லை. அதனால நீங்க நினைக்கலாம், நீங்க வந்து நான் திமுகவில் பெரிய பொறுப்பு இருக்கிறது, அது உங்களை பாதுகாக்காது. அண்ணா திமுக பாதுகாக்காது, காங்கிரஸ் பாதுகாக்காது, கம்யூனிஸ்ட் சுத்தமா உங்களை பாதுகாக்காது. ஆச்சா, அதெல்லாம் நாங்க பார்த்துருக்கிறோம். அவங்கெல்லாம் எந்த நேரத்தில் நிற்பாங்க, எப்ப போயிடுவாங்க எங்களுக்கு தெரியும். அதனால இந்த சமுதாயத்துக்கு வந்து உங்களுக்கு தெரியாது இல்லை, இருபத்தி ரெண்டாயிரம் கிராம் ரெட்டை டம்ளர் வச்சிருந்தாங்க. யார் ஒழிச்சாங்க? சட்டமன்றத்தில் பேசினா தான் ஒழிச்சேன் வச்சுங்களா. வடக்கு மாவட்டத்தில் பிரச்சனை வந்தது தருமபுரியில ஏழு வருஷத்துக்கு முதல்ல. யாரு வந்தாங்க? திவ்யா இளவரசன் வந்து அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டு வந்தாங்க. அங்க இருக்கிறவங்க எவனும் பாதுகாப்பு கொடுக்கல. இந்த திருமாவளவனை கூப்பிட்டு வாடா போறான் தைரியம் போறான்னு, ஐயோ நான் வரமாட்டேன்ட்டான், அரெஸ்ட் பண்ணி வரமாட்டேன்ட்டான். அவன் இங்க வந்து பேசுறான், வந்து நாங்க வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். யார் வேங்க வெயில்ல மலம் தள்ளி மலம் கலந்துட்டாங்க. அந்த ஊருக்குள்ளேயே போகல. புதுக்கோட்டையிலிருந்து முப்பது கிலோமீட்டர் இங்க போயிட்டு வாங்க. மேல முருகேசன் படை ஏழு பேர் படுகொலை பண்ணாங்க. நான் டெல்லியிலிருந்து வந்து தெரிவிச்சேன். ஆகஸ்ட் ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஏழுல வந்து ஆகஸ்ட் ஆறு பேரணி பிரம்மாண்டமான லட்சக்கணக்கான பேர் வச்சு பேரணி நடத்துறோம். அது அந்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து நினைவு போற போது அவன் உள்ள விடல, நான் மட்டும்தான் போனேன். அவன் மேலூர்லயே வந்து மாலையை வச்சுட்டு போயிட்டான். அதனால இது வந்து எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் என்றும் உங்களோடு இருக்கக்கூடிய கட்சியும் தலைவரும் நாங்கள் தான், தொண்டர்களும் புதிய தமிழகத்தை சார்ந்தவர்தான் என்று இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு நீங்கள் எல்லா அனைவருமே எல்லா பல பேர் பல முகங்களை பத்து வருஷம் முதல் பார்த்த முகங்களை இன்னைக்கு பார்க்குறேன். விரைவில் வந்து இந்த கிராமங்களுக்கெல்லாம் வந்து நான் ஏற்கனவே மூன்று நாள் வந்து நம்ம ஆழ்வார் திருநகரி பதியெல்லாம் வந்தேன், ஸ்ரீவைகுண்டம் வருவேன். முதல்ல எல்லா ஊர்லேயும் கட்சி ஆயிரும். தயவு கூர்ந்து இது எனக்காக சொல்றதில்லை, அரசியலுக்காக இல்லை, ஓட்டுக்காக இல்லை. நான் எல்லா தொகுதியிலும் வந்து நிற்க போறதில்லை. ஆனால் நீங்க கட்சியா இருந்தா தான் உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுடைய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு, உங்களுடைய எல்லா அந்த கிராமத்துக்கே பாதுகாப்பு. அதனால எல்லோரும் புதிய தமிழகமாக இருந்து கேட்டுக்கொண்டு இன்று நாம் அவருக்கு அவருடைய மிகப்பெரிய இழப்பை அவர் சந்திக்கிறாரு. அவருக்கு அவருக்கு வந்து அதில் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து அவருக்கு ஆறுதல் அளிப்போம். அந்த வழக்கில் குற்றவாளிகள் தண்டிக்கின்ற வரையிலும் எல்லோரும் அவருக்கு பின்னாடி நிற்கணும். அப்படின்னா அப்பதான் வந்து அவங்க நிற்க முடியும். என்ன வழக்கு ஆறு மாசம் கழிச்சு வரலாம், ஒரு வருஷம் கழிச்சு வரலாம், ரெண்டு வருஷம் கழிச்சு வரலாம். அது சந்திரசேகரை பார்த்துக்கிட்டு விடக்கூடாது.
அவர் இங்கிருந்து கிளம்பி போனா நாலு பேர் கூட போகணும், தமிழ் செல்வி கூட போனா நாலு பேர் பாதுகாப்பா இருக்கணும். அதுதான் கம்யூனிட்டிங்கிறது. அந்த உணர்வோடு எல்லோரும் நடக்கிறதுனால வந்து அவர் பார்த்துக்கிட்டோம் ஐயா நாங்கள் தனியாக போச்சுக்கிட்டோம்னு எல்லாம் சொல்லக்கூடாது. அவர் இங்கிருந்து கிளம்பினாலே அவர் கூப்பிடாட்டி கூட நான் வர்றேன்னு தான் போகணும். அதுதான் வந்து அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆதரவு. எனவே இந்த வழக்கு முறையாக போகுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா மீண்டும் வந்து புதிய தமிழகம் கட்சி அந்த முறையாக கொண்டு போகிறதுக்கு பாடுபடும் என்பதை சொல்லிக்கொண்டு அனைவரையும் சந்தித்து மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம வந்து என்றும் அந்த வழக்கில் அது குற்றவாளிகள் தண்டிக்கப்படுகின்ற வரையிலும் அதே போல் இன்னைக்கு வரையிலும் அந்த அவங்க தாயாரை கைது பண்ணல. நாங்கள் வந்து பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த சம்பவத்தை கண்டித்து திருச்சியில மீண்டும் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறோம். முடிஞ்சால் கலந்துக்குங்க. தொடர்ந்து தமிழ்நாடெங்கும் இனிமேல் தமிழ்நாட்டில் பட்டவர்த்தனமா இந்த சம்பவங்கள் நடக்க கூடாது. அதுக்கு வந்து காவல்துறையும் இந்த அரசும் தான் பொறுப்பெடுத்துக்கணும். யார் இவங்க தானே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நீங்களாம் பிறந்திருக்க மாட்டீங்க. பல பல பேர் கலவ திருமணம் தங்கப்பதக்கம் கொடுக்க சொன்னது யாரு? சுயமரியாதை திருமணம் நடத்தி வச்சது யாரு? ஆனா இன்னைக்கு நடத்துற சுயமரியாதை அடுத்த நாள் வெட்டுறான். அப்ப உன்னுடைய கொள்கை தானே வெட்டுறான், உன்னுடைய கொள்கை தானே வெட்டுறான். நீ சொன்னது பிறகுதான் இத்தனை பேர் சுயமரியாதைன்னு வந்துக்கிறாங்க. அப்ப நீ அந்த நேரத்தில் நீ பாது உன்னுடைய அரசாங்கத்தை வச்சு நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னா அப்புறம் என்ன உன் கொள்கை செத்து போச்சுன்னு தானே அர்த்தம். அப்ப எதுக்கு நீ அதை பேசுன? ரெண்டாயிரத்தி இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில திமுக என்ன வச்சிருக்குது? கலப்பு திருமண தம்பதி கலப்பு திருமணத்தை ஊக்குவிப்புன்னு சொல்லிக்கிற. நீ ஊக்குவிக்க வேண்டாம், இயற்கையா நடக்கிறது அந்த அவர்களுக்காக நீ பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லை. அதனால தமிழ்நாடெங்கும் இனிமேல் எந்த இடத்திலும் இது போன்ற சம்பவம் நடைபெறாத வண்ணம் புதிய தமிழகம் கட்சி கடுமையான போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன். நன்றி, வணக்கம். சரி, நீ எதுனாலும் நீங்க.